எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபூஸ் சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் மீனராசி அன்பர்களே, இந்த பதிவினிலே உங்களுடைய ராசியில் இணைந்திருக்கக்கூடிய கிரகங்கள், பொதுவாக சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனியில ஜென்ம சனியினுடைய தாக்கத்தை தரும்போது பெரும்பாலும் உங்கள் ராசியில் வரக்கூடிய சனி பகவான் மிகப்பெரிய கஷ்டங்களை உங்களுக்கு தருவதற்கு வாய்ப்பில்லை. ஏதேனும் ஒரு வகையில தனலாபம், மனதுக்கு ஏதோ ஒரு வகையில இதுவரை இல்லாத ஒரு மகிழ்ச்சி பொருளாதார ரீதியாக உங்களுக்கு தர பணப்புழக்கம் ஏற்படுத்த இந்த சனி பகவான் ஏழரை சனியாக வருவதற்கு முன்பு இருந்த நிலையை விட இப்போது உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை அதிகரித்து உழைக்க கூடுதல் தெம்பை தந்திருக்கும். உங்களுடைய வயதிற்கேற்ப மாணவர்களாக இருந்தாலும் கூட ஏதோ ஒரு வகையிலே ஒரு குருட்டு அதிர்ஷ்டத்தின் மூலமாக நினைத்ததை விட சற்று கூடுதல் லாபமே தரக்கூடிய அமைப்பு தான் இந்த மீனராசி என்பவர்களுக்கு இருக்கும். காரணம், முழு சுபரினுடைய வீட்டிலே சனி பகவான் வருகிறார். சனி பகவான் இருந்தாலும் கூட சுப விரயங்களை உங்களுக்கு ஏற்படுத்துவதற்கு தயங்க மாட்டார். நீங்கள் எதை உழைத்து பெற்றிருக்கிறீர்களோ, எதை அதிர்ஷ்டமாக லாபமாக பெற்றிருக்கிறீர்களோ அதை நல்ல முதலீடுகளின் மூலமாக, ஏனென்றால் 11ஆம் இடத்து அதிபதி 12ஆம் இடத்து அதிபதி சனி பகவான் இப்போது உங்களுடைய ராசி. உங்களுடைய லாபம் அது ஒரு நஷ்டம், அதாவது நஷ்டம் அல்ல, கைப்பணத்தை செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை. அது ஒரு கல்விக்காக, பொருளாதார வளர்ச்சி, வருங்கால வளர்ச்சிக்காக போடக்கூடிய மூலதனமாக இருக்கலாம், அல்லது ஏதேனும் வங்கியிலே ஒரு பணத்தை போட்டிருக்கலாம், அல்லது ஏதேனும் ஒரு இடத்துல நிலத்திலே முதலீடு செய்திருந்தீர்கள் என்றால் கையிலே வந்த ஒரு லாபமாக, எதிர்பாராத லாபமாக வந்த பணத்தை அது வெற்றிக்கான வழிகளை தரக்கூடிய சூழ்நிலையே தரக்கூடிய ஜென்மச்சனியாக இருக்கிறது. இருந்தாலும் எல்லா திசைகளிலும் நாலாபுறமும் மட்டுமல்ல 8 திக்கிலும் நீங்கள் கவனத்தோடு செயல்பட வேண்டிய காலம்தான். ஆனால் சற்று கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்று ஒரு பயங்கர பிசாசு யோகம் என்பதை பற்றி இந்த பதிவிலே தருகின்றேன். அது என்ன என்பதை பற்றி பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய ராசி மீனம், லக்னம் மீனமாக இருந்தாலும் இது பொருந்தும். இல்லை என்றால் லக்னம் எந்த லக்னமாக இருந்தும் ராசி மீனமாக இருந்தால் நிச்சயமாக இது பொதுவாக பொருந்தி வரும்படியாக இந்த பலன்களை தருகின்றேன். முக்கியமாக இந்த பிசாசு யோகம் என்று பல நிலைகளிலே கோச்சாரத்திலே ஏற்படும். இந்த பிசாசு யோகம் என்று ஏன் சொல்கிறார்கள் என்றால், என்ன நடக்கிறது என்று தெரியாமல் ஏதோ ஒரு சிக்கலிலே சென்று சிக்கிவிடுவது. அப்படி ஒன்று. உங்களுடைய ராசியில் ஏற்கனவே இருக்கக்கூடிய ராகு, அதனோடு வந்து இணைந்திருக்கக்கூடிய சனி பகவான் 29 மார்ச் 2025 முதல் இந்த இணைவு, இந்த ராகு சனி இணைவு, அது மட்டுமல்லாமல் சுக்கிரனும் உங்களுடைய ராசியில் தான் இருக்கிறார். சுக்கிரன் மற்றும் சனி இணைவு என்பது ஒரு வகையில சிறப்பை தரும். ஆனால் இந்த சுக்கிரன் சனி இணைவு கேதுவினுடைய பார்வையை பெறும்போது எல்லாவற்றிலும் தன்னடக்கத்தோடு இருக்க வேண்டும். அது எதுவாக இருந்தாலும், குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களோடு இருப்பவர்கள், உங்களோடு பயணப்படக்கூடியவர்கள், வேலை இடத்திலோ வழித்துணையாகவோ, ஒரு ரயில் பயணம் செய்கிறீர்கள் என்றாலும் கூட வழித்துணையாக வருபவர்களோடு எந்த விதமான முரண்பாடும் இல்லாமல் தன்னடக்கம், வாயடக்கம், கையடக்கத்தோடு செல்ல வேண்டும் என்பதுதான் இது குறிக்கிறது. ஏற்கனவே அது ஒரு தபஸ்வி யோகத்தை தருகிறது. அதாவது சனி பகவான், சுக்கிரன், கேதுவினுடைய பார்வை பெறுது. அது மட்டுமல்லாமல் இன்னும் ஒரு விஷயம் என்ன, பிசாசு யோகம் என்று சொல்வார்கள். சிலது சபிக்கப்பட்ட யோகம் என்று கூட இதற்கு சமஸ்கிருதத்தில் பேர் உண்டு. காரணம், உங்களுடைய ராசியில வரும்போது ஏதோ ஒரு விஷயத்தை உணர்ச்சி பூர்வமாக செய்து சிக்கலிலே சிக்கிக் கொள்ளக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திவிடும். ஆனாலும் கூட சனியினுடைய யோகம், யோககாரகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் இருக்கக்கூடிய காரணத்தினால் சற்று கூடுதல் கவனம் மட்டும் இருந்தால் போதும், பிரச்சனைகள் பெரிதாக இல்லாமல் தப்பித்துக் கொள்ளலாம். இந்த நேரத்தில் வெளியூர் வெளிநாடு விஷயங்களிலே மாணவர்களாக இருக்கிறீர்கள் அல்லது வேலைக்காக தேடுகிறீர்கள் என்றால் இதுல ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பையும் இது காட்டுகிறது. எந்த செலவு ஆனாலும் அந்த செலவு சரியான நேர்மையான விஷயத்திற்கு தான் செலவு செய்கிறீர்களா? கை பணம் குறைகிறது, கை பொருள் குறைகிறது என்று இருந்தாலும் அது சரியான விஷயத்திற்குத்தான் தருகிறீர்களா? ஆற்றில் போட்டாலும் அளந்து போடு என்று சொல்வார்கள். அதாவது வீட்டிற்கு பயன்படுத்தினாலும் கூட நம்ம வீட்டுக்குத்தானே என்று தேவையில்லாமல் ஒரு பொருளை வாங்கி குவித்தால் அது நஷ்டத்திலே முடியும். ஒரு நாளைக்கு ஒரு அரை கிலோ கால் கிலோ காய்கறிகள் போதும் என்றால் ஒரு 10 கிலோ கம்மி விலைக்கு கிடைக்கிறது என்று வாங்கி குவித்தீர்கள் என்றால் காய்கறி அழுகிவிடும். அதுதான் ஆற்றில் போட்டாலும் அளந்து போடுறது. அகத்தில் என்றால் வீட்டிலே. இப்போது நீங்கள் அதை செய்ய வேண்டும். கையிலிருந்து ஒரு பணம் போகிறது, ஒரு பொருளை மற்றவர்களுக்கு தருகிறீர்கள் என்றாலும் கூட அதுல நேர்மை இருக்க வேண்டும். நேர்மையான விஷயத்துக்கு தரப்பட வேண்டும். யாரேனும் ஒருவர் ஆப்பிள் கட் செய்ய ஒரு கத்தி தா என்று கேட்பார்கள். ஆனால் அதை தவறாக பயன்படுத்திவிட்டால் கத்தியை கொடுத்த குற்றம் உங்களுடைய ஆகிவிடும், தேவையில்லாமல் சிக்கல். ஆகையினாலே எது உதவி செய்தாலும் கூட அந்த உதவி சரியான இடத்திற்கு செல்கிறதா, நேர்மையான சட்டத்திற்கு உட்பட்ட விஷயங்களுக்கு செல்கிறதா என்று பாருங்கள். அதுபோல் உல்லாச பயணங்கள், உல்லாச விஷயங்களிலே மனம் லயித்து, சுக்கிரன் வேறு அங்கு இருக்கிறான், லயித்து அங்கு பணத்தை விரயம் செய்வது என்பது பொருளாதாரத்தை இழக்கக்கூடிய நிலை என்பது இருக்கும். அதேபோல் எந்த விதமான தொழில் ரீதியான அல்லது வியாபார விரிவாக்கத்திற்கான முதலீடு செய்தாலும் கூட அதை சற்று இப்போது தள்ளி வைப்பது, இப்போது செய்யாமல் இருப்பது மே 2025 வரை. 18 மே 2025 ராகு பகவான் அவருடைய நிலையை மாற்றி 12ஆம் இடத்துல ராகு சென்று விடுவார். விபரீத ராஜயோகத்தை அள்ளித் தருவார். ஆனாலும் கூட அந்த பலன் என்பது இருக்கும். மேலும் உங்களுடைய ராசியில் கேது அமர்ந்திருக்கிறது என்றால் இன்னும் சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டாயமாக இருக்கிறது. உடல் நலத்தின் மீதும் சற்று கூடுதல் அக்கறை உங்களுக்கு நிச்சயமாக தேவை. சரி, பரிகாரங்கள் ஏதேனும் இருக்கிறதா என்றால், பரிகாரம் என்பது ஒரு 1 லட்சம், 10,000 அல்லது 1000 என்று கைப்பணம் எவ்வளவு இருக்கிறதோ அதை பொறுத்து பரிகாரம் அமைத்து ஏதேனும் யாகங்கள், கோயில்களுக்கு சென்று வருவது, இந்த தீர்த்த யாத்திரை காண்பதெல்லாம் இவையெல்லாம் உங்களுக்கு ஒரு இடமாற்றத்தின் மூலமாக மன மகிழ்ச்சியை தரலாம். ஆனாலும் கூட உங்களுடைய மனதளவிலே நேர்மை, நன்னடத்தை, எதுவானாலும் ஜெயித்து காட்டுவோம் என்ற உள்ளன்போடு உண்மையோடு கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற இந்த மூன்று விஷயங்களையே தாரக மந்திரமாக இதையே பரிகாரமாக வைத்திருப்பது. அதிகாலை சூரியன் எழுவதற்கு முன்பு எழுவது, எந்த விஷயமானாலும் தனக்கே தெரியும் என்ற அகந்தையிலிருந்து வெளிவருவது, உழைப்பு அகந்தையிலிருந்து வெளிவருவது, கடமையை செய்வது, கண்ணியத்தோடு இருப்பது. ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமைக்கும் ஏமா புடைத்து என்று வள்ளுவர் சொல்லுவார். அதாவது ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் ஆமை எப்படி தன்னுடைய அந்த 5 உறுப்புகளை, ஒரு தலை மற்றும் அந்த 4 கால்களை சட்டென்று உள் இழுத்து கொண்டு ஓட்டுக்குள் பதுங்கும். அப்படி பதுங்கும் போது அது உயிர் காப்பாற்றப்படும். பிரச்சனைகள் அதனுடைய நிலையிலிருந்து அகன்று போன பின்பு மீண்டும் அது இயல்பாய் இயங்க துவங்கும். சற்று நேரம் அது தடைபட்டிருக்கும், இருந்தாலும் கூட அது உயிர் பிழைத்திருக்கும். ஆகையினாலே இந்த இணைவு என்பது கர்ம வினை பயனுடைய மிக சக்தி வாய்ந்த கர்ம வினை பயன்களை வெளிப்படுத்தி விடக்கூடிய சூழ்நிலை இருக்கும். மற்ற கிரகங்கள் உங்களுக்கு நல்லதை தருகிறது இருந்தாலும் கூட இந்த தான் என்ற அகந்தை இருக்கக்கூடாது. அதனால்தான் காம குரோத மத மாச்சரியங்கள், காம குரோத லோப மத மாச்சரியங்கள் என்ற இந்த 5 விஷயங்களிலிருந்தும் வெளிவந்து இருக்க வேண்டும். அதுபோல் இந்த ஆசைகளிலே பேராசைப்பட்டு ஏதேனும் சிக்கலிலே சிக்கிக் கொள்ளக்கூடாது. உங்களுடைய இமேஜ் டேமேஜ் ஆகக்கூடிய செயல்களில் ஈடுபடாதீர்கள். அன்பு நேயர்களே, இது ஒரு உங்களை கவனப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். ஏனென்றால் உங்களுடைய உழைப்பு வீணாகக்கூடாது. பொறுமையோடு இருந்தால் வெற்றி பெறலாம் என்பது. அது மட்டுமல்லாமல் வாழ்க்கை துணை, உங்களுடைய உற்றார் உறவினர்களோடு இனிமையாக பேசி அவருடைய ஆதரவோடு இருக்கும்போது உண்பது சரியான விஷயமாக இருக்கிறது. உறக்கம் சரியான நிலையை வைத்துக் கொள்கிறீர்கள் என்றால் இது உங்களை ஒன்றும் செய்ய போவதில்லை. உண்மையும் உழைப்பும் உங்களை உயர்த்தும். மீனராசி என்பவர்களே, இந்த பதிவு உங்களுக்கு ஊக்கத்தையும் இந்த ஜென்மச்சனி காலத்திலே ஆக்கத்தையும் தரும் என்று பயனோடு இது இருக்கும், பயனுள்ளதாக அமைத்துக் கொள்ள முடியும் என்று இருந்தால் இந்த பதிவை லைக் செய்யுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவித்து மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மீன ராசி மீன லக்னமாக இருந்தாலும் சரி, இல்லை என்றால் லக்னம் எதுவாக இருந்து ராசி மீனமாக இருந்தாலும் இந்த பதிவு பொருந்தும். அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. நன்றி.